எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, what I eat in a day தான் பார்க்க போகிறோம். காலையில் வந்து எந்திரிச்சது ரொம்ப லேட்டு தான். அதனால் அம்மா வந்து காஃபி வச்சு வச்சுருந்தாங்க. அதை வந்து சூடு பண்ணி குடிச்சிக்கிட்டேன். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸாக வந்து யாருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால் வந்து வாய்க்கு எதுவுமே பிடிக்கல, சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோக்கா வந்து பிடிக்கல. ஸோ அதனால் வந்து மூணு வேளையும் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பருப்பு போட்டு தான் குழம்பு வச்சுருந்தேன். ரசம் எதுவுமே வைக்கலை. பருப்பு தண்ணியை தான் வந்து ரசமாக வந்து வச்சுக்கிட்டோம். அரிசி பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா வந்து முந்தின நாள் செஞ்சது வந்து சாப்பாடு ரொம்ப வேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து அரிசி கம்மியாக தான் போட்டிருந்தேன். இந்த பருப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பச்சையாக போட்டு கடையிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சூடாக சாப்பிடும்போது. முந்தின நாள் நைட்டு செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதை வந்து தக்காளி போட்டு தாளிச்சுக்கிட்டேன் தக்காளி சாப்பாடாக. என் பையன் வந்து அவ்வளோக்கா சாப்பிடவே இல்லை. அவனுக்கும் உடம்பு சரியில்லைனால அவனுக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்கல. அதனால் அவனுக்கு வந்து ஒன்லி ஃபீடிங் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபீட் பண்ணிவிட்டு அவனும் வந்து தூங்கிட்டான். பெட்டில் தூங்க போட்டுட்டு வந்து நம்ம ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ரொட்டீன் ஒர்க்கை. பாத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து டூ ஆர் த்ரீ டேஸாக வந்து எதுவுமே எந்த வேலையுமே வந்து ஒழுங்காக பார்க்கல. அதனால் வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிட்டேன் கிச்சன் ஃபுல்லுமே. நமக்கு வந்து முக்கியமாக அந்த கேஸ் ஸ்டவ்வு, அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து க்ளீனாக இருந்தால் அப்படின்னா தான் வந்து குக்கிங் பண்ணுறதுக்கே கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அது ஃபுல்லத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சனை வந்து ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி முடித்ததும் வந்து வீட்டை ஃபுல்லத்தையும் பெருக்கி விட்டுட்டேன். பெருக்கி கையோடு வந்து மாப்பு போட்டேன். என் பையன் வந்து மிட் மார்னிங் வந்து தூங்க வச்சதுனால ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா தூங்குவான். ஸோ அதனால் வந்து எல்லா வேலையும் முடித்ததும் ஃபைனலாக வந்து மூணு பேர்த்துக்கும் வந்து டீ வச்சு டீ வச்சுட்டேன். மதியத்துக்கு வந்து லெமன் சாதம் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சாப்பாடு மீதம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து லெமன் சாதம் வந்து மூணு பேர்த்துக்கு வந்து தாளிச்சிட்டேன்.
இந்த லெமன் சாதத்துக்கு வந்து நாம் வந்து சாப்பாடு போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து லெமன் புழிஞ்சு விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து க மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஃபைனலாக வந்து லெமன் ரைஸ் ரெடி ஆனதும் அப்பா வந்து ஃபர்ஸ்ட் டே சாப்பிட்டு தூங்க போயிட்டார். நானும் அம்மாவும் தான் வந்து ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்ருந்தோம். கடைசியாக வந்து லெமன் ரைஸுக்கு வந்து லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். சாப்பிட்டதும் சிங்கில் வந்து பாத்திரம் போட்டிருந்தேன், அதையும் வந்து கழுவி வச்சாச்சு. என் பையன் வந்து அப்பா வந்து அந்த சைடு வந்து எப்பயுமே மதியம் தூங்குவார். ஸோ அதனால் வந்து கதவை லாக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தார். அதனால் வந்து என் பையன் வந்து கதவை வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுதுகிட்டு இருந்தான். அவனை கொஞ்ச நேரம் வந்து சமாதானம் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து உடம்ப வந்து தொடச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டிலில் வந்து சுடுதண்ணி வச்சுட்டேன். டின்னருக்கு கோதுமை அடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து கோதுமை மாவு வந்து கலக்கி வச்சுட்டேன். அது கூட வந்து வெங்காயம், கேரட், பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தான் வந்து அடை ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதனால் வந்து ஒரு one hour one and half ஹவர்ஸ்க்கு முன்னாடியே கலக்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என் பையன் வந்து இப்போ தான் வந்து முட்டி போட் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதனால் வந்து அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு எட்டு மணிக்கு வந்து கோதுமை அடை வந்து சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டு சுடணும் அப்படிங்கிறனால வந்து எட்டு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நான் வந்து அடை சுட்டுக்கிட்டு இருந்தேன். அம் அம்மா வந்து சாப்பிட்ருந்தாங்க. அம்மா சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து சாப்பிட்ருந்தேன். இந்த கோதுமை அடை வந்து மீதம் இருந்துச்சுன்னா கா காலையில் வந்து தோசைக்கல்ல சூடு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.